கும்கி நான் அசிஸ்டன்ட் பிஆர் ஒர்க் பண்ண படம். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் வந்து சரியான வசூலுங்க. பட்டி தொட்டிங்க செம்ம ப்ரொமோஷன். அந்த இன்விடேஷனில் யானை கண்ணு தான் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த படம் வந்து நல்லா ப்ரொமோஷன் பண்ணாங்க. படம் அதே மாதிரி நல்லா கல்லா காட்டின படம். லிங்குசாமி சொல்லியிருக்காரு, எனக்கு Kumki 2 சூட் கேஸாக பணம் கொடுத்தது யானை. அந்த அளவுக்கு வசூல் ரீதியாக போட்ட படம். லிங்குசாமிக்கு போதாத நேரமோ, திருப்பதி பிரதேசத்துக்கு போதாத நேரமோ, பிரபு சாலமனுக்கு போதாத நேரமோ, பிரபு சாலமன் எடுத்த படம் எந்த படமும் இப்போ உருப்படலை. அதே மாதிரி சமீபத்தில் லிங்குசாமி எடுத்த எந்த படமும் கமலஹாசனுக்கு அப்புறம் எந்த படமும் அவர் படமே கம்பெனியை மூடுற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா வந்து கமலஹாசன் வச்சு ஒரு படம் பார்த்தாரு, அது உத்தமன் வில்லன் ஊற்றி மூட்டார், அந்த கம்பெனியும் ஊற்றி மூட்டார், அவரும் படம் பண்ணாமல் விட்டுட்டார். சரி, இதெல்லாம் ஏற்கனவே அந்த டைம்லேயே எடுத்த படம் இதெல்லாம். சரி, Kumki 2 ஆச்சே பிரபு சாலமன் கொஞ்சமாவது நல்லா இருக்குன்னு பார்த்தா இந்த ராஜபீமான்னு ஒரு படம் வந்தது. அப்படியே டிட்டோ அதே கதை. அரசியல்வாதி யானை பலி கொடுக்கணும், இந்த யானையை பிடிச்சிட்டு வருவாங்க, இதை வந்து ஹீரோ தடுப்பார், இதுதான் கதை. இந்த கதையை அப்பா சாமி, நம்ம பழைய இந்த யானை நாய் பூனைலாம் வச்சு எடுப்பார்ல படம் ராமநாராயணன், அவரோட மோசமாக எடுத்து வச்சுருக்காரு பிரபு சாலமன். இவ்வளோ ஒரு மொக்க படத்தை எடுக்கிறதுக்காக இவ்வளோ நாள் பில்டப் பண்ணி இவ்வளோ லேட் பண்ணி பிரபு சாலமன், ஐயோ செகண்ட் ஹாஃப்லாம் உக்காரவே முடியலங்க. ஐயோ அப்பா சாமி, Kumki 2 உச்சக்கட்ட கொடுமை. இது வெளியே வராம பேசாமல் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்கலாம்.